பொன்னேரி அருள்மிகு ஸ்ரீ முத்துமாரியம்மன் கோவில் ஆடி மாதம் முப்பத்தி நான்காம் ஆண்டு தீமிதி திருவிழாவை முன்னிட்டு தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் பக்தர்களுக்கு அன்னதான நிகழ்ச்சி நடைபெற்றது. திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி அருள்மிகு ஸ்ரீ முத்துமாரியம்மன் கோவில் ஆடி மாதம் முப்பத்தி நான்காம் ஆண்டு தீமிதி திருவிழாவை முன்னிட்டு தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் நகர தலைவர் கோபி ஏற்பாட்டில் பொன்னேரி தொகுதி பொறுப்பாளர் சிலம்பரசன் தலைமையில் பக்தர்களுக்கு அன்னதானம் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் முரளி, பாரத் மற்றும் பொன்னேரி நகர இளைஞரணி நிர்வாகிகள், மாணவர் அணி நிர்வாகிகள், தொண்டர் அணி நிர்வாகிகள், விவசாய அணி நிர்வாகிகள், மகளிர் அணி நிர்வாகிகள் என பலர் கலந்து கொண்டனர். இதில் ஐநூறுக்கும் மேற்பட்ட பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது.
தானத்தில் சிறந்த தானம் அன்னதானம். நம் கிராமத்தை சார்ந்த தமிழக வெற்றி கழகத்தின் அன்பு தம்பிகளுடன் அன்னதானத்தை வழங்கிக் கொண்டிருக்கிறார். அன்னதானத்தை பெற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.